வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நாம் ஒவ்வொருவர் பிறந்த லக்னத்தில் இருக்கும் லக்ன புள்ளியின் அமைப்பை பற்றி தான். ஒவ்வொருவர் ஜாதக கட்டத்திலும் லக்னம் என்று ஒரு அமைப்பு உண்டு. அந்த லக்னத்தில் லக்ன புள்ளி என்று ஒன்று ஒன்று அந்த நட்சத்திரம்தான் நமக்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. கடந்த பதிவில் நாம் சந்திரனின் நட்சத்திரம் லக்ன புள்ளியாக இருந்தால் என்ன பலன் என்பதை பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது செவ்வாயின் நட்சத்திரங்களான மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்கள் லக்ன புள்ளியாக அமைய பெற்றவர்களின் பலன்களை பார்ப்போம். பொதுவாக லக்னத்தில் லக்ன புள்ளி அமைந்த நட்சத்திரத்தின் கொண்டே ஒருவரின் குணநலன்களும் வாழ்க்கையும் சொல்லப்படுகிறது. இது நம் முன்னவர்கள் காலத்திலிருந்தே பல ஜோதிடர்கள் கூறியதுதான். நாம் இன்று அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் ஒருவரின் உண்மையான குணநலன்களும் அவர்கள் வாழ்க்கை தரமும் லக்ன புள்ளியை கொண்டு நன்கு அறியலாம். செவ்வாயின் நட்சத்திரங்கள் லக்ன புள்ளியாக அமைய பெற்றவர்கள் இயற்கையிலே தைரியசாலிகளாக இருப்பார்கள். வருவதை எதிர்கொள்வோம் என்று ஒரு துணிந்த மனம் இவர்களுக்கு இருக்கும். அடிப்படையாக இவர்களுக்கு இளகிய மனமும் உண்டு. மற்றவர்களின் கஷ்டங்களை பார்த்து அதை துடைத்தெறிவதற்கு இவர்கள் முன்னே வந்து நிற்பார்கள். அதற்கு அவர்கள் கஷ்டம் தீரும் வரை அதை விடாது முடித்து கொடுப்பவர்களாக இருப்பார்கள். பார்ப்பதற்கு முரட்டு சுபாவம் போல் இருந்தாலும் அடிமனதில் அவர்களுக்கு இரக்க குணம் இருக்கும். செவ்வாய் பாவ கிரகம் என்றாலும் இது சுபத்துவமாக அமைந்திருக்கும் போது, லக்ன புள்ளியாக அமைந்திருக்கும் போது பெருத்த நற்பலன்களையே தருவதாக இருக்கும். மேலும் ஜாதகர்கள் காவல்துறை அதிகாரமிக்க பணி பணிகளில் அமர்பவராக இருப்பார்கள். மேலும் இவர்கள் விளையாட்டுத் துறையிலும் சிறப்புடன் இருப்பார்கள். இவர்களுக்கு வே வேகம் செயல்பாட்டில் அதிகமாக இருக்கும். எந்த வேலையும் செய்வது சுறுசுறுப்பாக செய்து முடிப்பார்கள். மேலும் செவ்வாய் லக்ன புள்ளியாக இருப்பவர்கள் எந்த நிலைமையிலும் மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்து செல்வது சற்று கடினமாக இருக்கும். அவர்கள் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் அதை கடைசி வரை மாற்ற மாட்டார்கள். அவர்கள் செய்வதுதான் சரி என்று கூறுவார்கள். அதன்படி அந்த காரியத்தை நல்ல விதமாகவும் முடித்து விடுவார்கள். இங்கு செவ்வாய் லக்ன புள்ளியாக இருக்கும்போது லக்னத்தில் குரு பகவானோ அல்லது லக்னத்தை குரு பகவான் பார்த்தாலோ தா ஜாதகர் மிகவும் தைரியமும் நல்ல மனி குணம் கொண்ட மனிதராக இருப்பார். செவ்வாய் லக்ன புள்ளியாக உள்ளவர்கள் அவர்களும் சுறுசுறுப்பாக இருப்பதோடு தம்மை சுற்றி உள்ளவர்களும் நல்ல சுறுசுறுப்பாக இருப்பதை விரும்புவார்கள். சோம்பேறியாக இருப்பவர்களை பார்த்தாலே அவர்களுக்கு கோபம் வரும். வீட்டில் குழந்தைகளோ பெரியவர்களோ சும்மா உட்கார்ந்திருந்தால் இவர்களுக்கு பிடிக்காது. செவ்வாய் லக்ன புள்ளியாக கொண்டவர்கள் வாழ்க்கையில் நாற்பது வயதிற்கு மேல் பெரிய சொத்து சுகம் சேர்க்கும் தகுதியுடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் சிறு வயது முதலே சம்பாதிக்கும் தன்மை இருந்தாலும் இவர்களுக்கு சொத்து சேர்வது நாற்பது வயதுக்கு மேலே கைகூடி வரும். இவர்கள் சற்று கோபத்தை மட்டும் குறைத்து கொண்டால் வாழ்க்கையில் எல்லாவித பாக்கியங்களையும் அடைய பெறுபவர்களாகவே இருப்பார்கள். லக்னப்புள்ளி செவ்வாயின் நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் சுபத்துவமாக இருக்க பெற்றவர்கள், கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்லிவிடலாம். நாம் அடுத்த பதிவில் லக்னப்புள்ளி சுக்கிரனின் நட்சத்திரத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.